வணக்கம் நண்பர்களே. 60 வயதுக்கு மேலே ஆச்சுன்னா உடம்புல நரம்புகள் பலவீனமாகுது, வாக்கிங் போனாலே பேலன்ஸ் குறையுது, எப்போவுமே கால் வலிச்சுக்கிட்டே இருக்குது, அதுவும் குளிர்காலத்தில் அதிகமாக வலிக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் மழை காலத்தில் கால் ரொம்ப வலிக்கும். அதுக்கு காரணம் நரம்பு வலி தான். சின்ன வயசுலேயே நிறைய பேர்த்துக்கு வலிக்கும். யார் யாரெல்லாம் உடம்பை வேஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து யங் அடல்ட்டாக இருப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கு கால்லாம் வந்து வலிக்கும். எலும்பு வலியான்னு கேட்டால் எலும்பு வலி கிடையாது, ஆனால் வலிக்கும் கால் ஃபுல்லாக. அதுக்கு காரணம் நரம்பு வீக்காக இருக்கிறது. இந்த நரம்பு வீக்காகிறது 60 வயசுக்கு மேலே வந்து ஆயிடுச்சு, அதனால் வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே நரம்புகளை யானை மாதிரி பலம் போல் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணுன்னா சரியான உணவு, எக்ஸசைஸ், வீட்டில் செய்யக்கூடிய ரெமடிஸே நம்மகிட்ட இருக்குது. வீட்டில் செய்யக்கூடிய ரெமடியை தான் நம்ம எல்லோரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் பண்ண மாட்டோம். இந்த வீடியோவில் நம்ம 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நரம்புகள் ஏன் பலவீனம் ஆகுது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், என்ன ரெமடிஸ் வேணும், என்ன எக்ஸசைஸ் செய்யலாம், என்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கலாங்கிறத முழுமையாக பார்க்கலாம். ஏன் வந்து நரம்பு வீக் ஆகுது 60 வயசுக்கு மேலே? Vitamin B12 deficiency. இந்த விட்டமின் B12 குறைஞ்சாலே நமக்கு வந்து நரம்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகிற மாதிரி சிக்னல் காமிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு இந்த சுகர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாகவே நரம்பு பிரச்சனை காமன் எல்லாத்துக்குமே. சுகர் இருக்கிறவங்களுக்கு நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அடுத்து புவர் சர்க்குலேஷன், உடம்புல வந்து ஆக்சிஜன் சப்ளை குறைஞ்சிச்சு அப்படின்னாலே, பிளட்டில் ஆக்சிஜன் கம்மியாயிடுச்சுனாலே இந்த நரம்பு வீக் ஆயிரும். அடுத்து பொட்டாசியம் மெக்னீசியம் உடம்புல குறைஞ்சிச்சுன்னா எலும்பு மசில்லாம் வந்து முறிவு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வயசான காலத்தில் நார்மலாகவே அவங்களோட ஜீன் வயசாக பார்த்தாலும் சரி, உடம்பு வயசாக பார்த்தாலும் சரி, நரம்புகளோட ஃபங்க்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நேச்சுரலாகவே இது நடக்கும். சரி, லைஃப் ஸ்டைல் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க? அவங்க வந்து ஒரு செடன்ட்ரி ஹேபிட்ஸ், எந்த வேலையும் செய்யாமல் ஆக்டிவ் இல்லாமல் இருந்தாங்கனாலோ, ஸ்மோக்கிங் பண்ணாலோ, ஆல்கஹால் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு இருந்தாலோ அவங்களுக்கு வந்து நரம்பு வலி இருக்கும், அதனால் கால் வலி இருக்கும். அடுத்து ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்லீப் கம்மியாக இருக்கிறது, மன அழுத்தத்தின் காரணமாகவும் சரியாக தூங்காதனாலையும் அவங்களுக்கு நரம்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வலிமை குன்றிட்டே போகும். நீங்கள் 60 வயசுக்கு மேலே இருக்கீங்களா? உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கா? உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து வீட்டில் செய்யக்கூடிய ஹோம் ரெமடிஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கால் வலிக்கு வந்து நம்ம என்ன சொன்னோமோ அதே தான். சூடான தண்ணியில் வந்து நீங்கள் வந்து ஒத்தடம் கொடுக்கலாம், ஆயில் மசாஜ் பண்ணலாம், டர்மரிக் மில்க்கு குடிக்கலாம், அதுக்கப்புறம் வெந்தய நீர், அப்புறம் இஞ்சி டீ, அப்புறம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம், புதினா தண்ணி குடிக்கலாம். இது எல்லாமே கால் வலிக்கு சொல்லியிருப்பேன். இதில் அதிகமாக சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த புதினா தண்ணி தான். புதினா தண்ணி எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன், பிராணாயாமம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் செஞ்சால் நரம்புகள் வந்து பலமாகும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளை வலிமையாக்குற எக்ஸசைஸை இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
முதல்ல வாக்கிங் போகிறது பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும், நரம்புகளை நல்லா வச்சுருக்கும். ரெண்டாவது ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது, யோகா பண்ணுறது, காலை வந்து மாற்றி மாற்றி நடக்கிறது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெபிலிட்டிக்காக சில பேர் மாற்றி மாற்றி நடந்துகிட்டு இருப்பாங்க பார்க்கல, இப்படி என்ன சொல்கிறது, பாம்பு போகிற மாதிரி போயிட்டுருப்பாங்க. அப்படிலாம் போனீங்கன்னா நரம்புகள் வந்து ஸ்ட்ராங்காகும். அப்புறம் நெட்டில் வந்து டாய்ச்சி மூமெண்ட்ஸ் அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள், அதுவும் வந்து நர்வை வந்து பாதுகாக்கும். பேலன்ஸ் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க. வயசானவங்க வந்து தடுமாறாமல் இருக்கிறதுக்கு டெய்லி காலையில் தடுமாறாமல் இருக்கிற பேலன்ஸ் ட்ரைனிங் பண்ணுவாங்க. அதை நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் டெய்லி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். இது போக கையில் வந்து முத்திரைகள் செய்கிறது, நரம்புகள் பலமாக முத்திரைகள் இருக்குது, அந்த முத்திரைகள் செய்யலாம். இதில் நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. சரி, இப்போ நரம்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னென்ன ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் B12 குறையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து முட்டை, மீன், பால், தயிர் வகைகளை நீங்கள் சாப்பிட்ணும். ஒமேகா 3 கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸை நீங்கள் எடுக்கணும். ஒமேகா 3 எதில் இருக்குது? மீன் வகைகளில் இருக்குது. அது போக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு போனீங்கன்னா சீட்ஸ் விற்கிது. Chia seeds, flax seeds, sunflower seeds, watermelon seeds, pumpkin சீட்ஸ்லாம் விற்கிறாங்க. இந்த சீட்ஸ்லலாம் ஒமேகா 3 இருக்குது. அதனால் நீங்கள் மீன் சாப்பிட்றவங்கன்னா மீன் சாப்பிடுங்க, ஒமேகா 3 இருக்குது. சப்போஸ் மீன் சாப்பிடல, நான் வந்து வெஜிடேரியன்னா இந்த சீட்ஸை சாப்பிடுங்க. ஏன்னா ஒமேகா 3 கண்டிப்பாக நமக்கு தேவை. அடுத்து மக்னீசியம் ஃபுட்ஸு சாப்பிட்ணும். மக்னீசியம் எதில் இருக்குது? கீரை வகைகளில் இருக்குது, நட்ஸு, சீட்ஸு, பனானாலாம் இருக்குது. பொட்டாசியம் ஃபுட்ஸு சாப்பிட்ணும். பொட்டாசியம் எதில் இருக்குது? பனானாவில் இருக்குது. நம்ம இளநீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. ப்ரோட்டீன் ஃபுட்ஸு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அதை நீங்கள் சேர்த்துக்கிட்டே ஆகணும். அயன் ரிச் ஃபுட்ஸ், இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற கீரை வகைகளை நீங்கள் சாப்பிடணும். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் எதில் இருக்குது? மஞ்சள், பூண்டு, இஞ்சி இதிலெல்லாம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. புதினாவில் கூட ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அந்த ஃபுட்ஸை நீங்கள் சாப்பிட்ணும். ட்ரெடிஷ்னல் தமிழ் ஃபுட்ஸான கஞ்சி, ராகி, அப்புறம் மில்லட் பேஸ்டு ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிடும்போது நரம்பு மற்றும் நம்ம தசைகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். விட்டமின் இ ஃபுட்ஸு, பாதாமு அதில் இருக்குது. உடம்பு எப்போவுமே ஹைட்ரேஷனாக வச்சுக்கணும். இப்போ நான் ஓவரால் அந்த ஃபுட்ஸ்லாம் நிறைய என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா, கீரை அதிகமாக சொல்லியிருப்பேன், நட்ஸு, சீட்ஸு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராகவே டெய்லி எடுத்துக்கணும். கீரைகள் தினமும் ஒன்று உங்கள் உணவில் இருக்கணும். சீட்ஸும் நட்ஸும் எப்போவுமே உங்கள் கையில் இருக்கணும். அப்பப்போ வந்து நீங்கள் சாப்பிட்ணும். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கனால தான் உங்களோட நரம்புகள் யானை மாதிரி பலம் பெறும். ரொம்பலாம் காசு செலவழிக்க வேண்டியதே இல்லைங்க. எதுக்குங்க போய் டாக்டருக்கு காசு செலவழிக்கணும்? நீங்கள் இந்த ஃபுட்ஸ் எல்லாம் 60 வயசுக்கு மேலே இருந்தால் சாப்பிட்டு தாங்க ஆகணும். சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து இரும்பு மாதிரி இருக்குங்க. எத்தனை பேர்லாம் நரம்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பல தடவை சொல்கிறது தான், காலையில் 20 நிமிஷம் நடைப்பயணம், ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸு, பேலன்ஸ் டயட் வச்சுக்கோங்க, ஹைட்ரேஷன் வச்சுக்கோங்க, ப்ராப்பராக வந்து தூங்குங்க, ப்ராப்பராக ரெஸ்ட் எடுங்க, ஸ்மோக்கிங்கு ஆல்கஹால்லாம் வச்சுக்காதீங்க.
மெடிக்கல் செக்கப் அடிக்கடி போயிட்டு வாங்க. ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். ஈவினிங்கும் கொஞ்சம் லைட் வாக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். அடுத்து சீ ஃபுட்டை அடிக்கடி சாப்பிடுங்க. ஏன்னா ஒமேகா 3 கிடைக்கும். அது இல்லாமல் நான் சொன்னேன் சீட்ஸ் சாப்பிட்லாம். நீங்கள் கரெக்டான உணவுகளை பேலன்ஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நரம்புகள் யானை மாதிரி பலம் பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Tamil Health Talks சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் முக்கியமான ஹெல்த் டாப்பிக்கை கொண்டு வரோம். அது வரைக்கும் ஹெல்த்தியாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க.